என்ன மது, உங்கள் தோட்டம் இப்போ எப்படி இருக்கு? நேற்று ராத்திரி மழை தூத்திருந்தலாக்கா, அதனால செடியெல்லாம் பச்சை பசல்னு அழகாகவே இருக்குது. காலையிலே தோட்டத்துக்கு போனது, வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு. நடந்தே போனலாக்கா, அதான் வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு. வேதாளம் பழையபடி முருங்கை மரத்து மேலெல்லாம் ஏறி இருக்கு. என்னது பாட்டி சொல்கிறியே, புரியல. இது கூட உனக்கு புரியலையாங்க? எங்கள் அத்தை உங்கள் அத்தையை பற்றி தான் பேசுகாவ. இப்போ தான் மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் ஒத்துமையாக பேசினேன், அதுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டையாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடலையே, அன்னக்கிளி மூஞ்ச பார்த்தாலே தெரியுது உன்கிட்ட அவ சண்டை போட்டுட்டு தான் வந்திருக்கா. என்கிட்டவே சண்டை போடல. காலையிலேயே மருமகளும் மாமியாரும் சிரிச்ச முகமாக தோட்டத்துக்கு சந்தோஷமாக போனது பார்க்க நல்லா இருந்து, யாரு கண்டுபிடிச்சோ தெரியல. இப்படியே மாமியாரும் மருமகளும் தோட்டத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்பட்சல சண்டை போட்டுட்டு தனித்தனியாக வாரிய. உண்மையிலேயே நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடல. அப்போ உங்கள் அத்தை இதுக்கு கோவப்பட்டுட்டு திட்டிகிட்டே போடுறவ? ஒருவேளை சூரிய மேலே கோவத்தில் போகிறாவளோ? அவிய மேலே ஒன்றும் அத்தை கோவப்படல. அத்தைக்கு தெரிஞ்சால் ரெண்டு பேர் தான் அத்தை கிட்ட வம்பிழுத்து பேசினாவ. கண்டிப்பாக ஒருத்தி அந்த சாந்தாவாக தான் இருக்கணும். இன்னொருத்தி யாரு? அவியெல்லாம் இல்லை, இது வேற ரெண்டு பேர். வேற ரெண்டு பேர்னா யாரா இருக்கும்? நான் நினைக்க அநேகமாக அந்த வனஜா பத்மா ரெண்டு பேராக தான் இருக்கணும். மது, உங்கள் அத்தை அவிய ரெண்டு பேர்த்திட்டையும் பேச்சு கொடுக்காம தானே வந்திருப்பாவ? ஏக்கா, அவிய ரெண்டு டைம் பார்த்தோன்னே எங்கள் அத்தை பேச்சு கொடுக்காம தான் வந்தாவ. என்னதான் அன்னைக்கிலேயே பேச்சு கொடுக்காம வந்தாலும் அவளை ரெண்டு பேரும் வம்பளுக்காம விட மாட்டாள்வளே. ஆமாம், எங்கள் அத்தை பேரை சொல்லி கூப்பிட்டாவ. காதில் கேட்டும் கேட்காத மாதிரி அங்கேருந்து ஓடி வந்திருக்க வேண்டியது தானே. அன்னக்கிளிக்கு தான் அவளை ரெண்டு பேரை பற்றி நல்லா தெரியும்ல. அப்படி இருக்க சொல்ல அவளைகிட்ட எதுக்கு போய் பேச்சு கொடுத்தா? அத்தை கேட்டும் கேட்காத மாதிரி தான் போனவ. நான் தான் அவிய கூடுறவன்னு சொன்னேன். அவளை ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சத்தம் கட்ட வந்தீங்களா, இல்லை பதிலுக்கு பதில் எதுவும் பேசுனீங்களா? முதல்ல அமைதியாக தான் பேசணும். அப்புறம் அவிய ரெண்டு பேரும் உங்ககிட்ட பேசல, உங்கள் அத்தை தான் பேசுறேன்னு சொன்னவள, அதனால நான் தள்ளி போய் நின்றுட்டேன். நீ வரமுச்சில சேர்ந்தால அன்னைக்கிளையும் கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே? பிரச்சனை வேண்டான்னு தான் நான் தள்ளி போய் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்து? அங்கே என்ன பேசினவனே எனக்கு கேட்கலக்கா. ஆனால் அங்கே அத்தை கோவத்தில் பேசிகிட்டு இருந்தவ. அவ்வளோ ரெண்டு பேரும் அன்னைக்கிலே கோவப்பட முடிய பேசியிருப்பாள்வ அப்படிதான் நினைக்கேன். இதுக்கு மேலே விட்டா சரிப்படாதுன்னு எத்தே நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே உங்கள் அத்தை வந்தாவ்ல? அன்னைக்கிலே என்னைக்கு நீ கூப்பிட்டு வந்தா, அதனால வராமே நின்றுட்டு இருந்துப்பா. அத்தை என் மேலெல்லாம் கோவப்படலை, அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் திட்டிட்டு வந்தாவ. அவ்வளோ மேலே கோவம் வந்துச்சுன்னா இந்த அன்னைக்கிலே சத்தம் கட்டாம வர வேண்டியது தானே? அதை விட்டுட்டு ஏன் அவ்வளோ திட்டிட்டு வரணும்? என்ன சொல்லி உங்க அத்தை திட்டினாவ? நாயின்னு சொல்லி திட்டிட்டு வந்துட்டாவக்கா. என்னது, அவ்வளோல நாயின்னு சொல்லி திட்டினால? அப்படிதான் சொல்லி திட்டினாவ. சரிதான், நீங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே எலியும் போன மாதிரி தான் இருந்திய. என்னமா அவ்வளோ ரெண்டு பேரும் உங்க ரெண்டு தான் நல்லா பிரிச்சு விடுவாள்வ. இனிமே தான் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லிட்டீல, இனிமே நானும் எங்கள் அத்தையும் கவனமாகவே இருப்போம். தோட்டத்துலேருந்து வரும்போது வண்டியில் தானே வந்தியே, சாயந்தாலும் இங்கே வரைக்கும் வந்திருக்கலாம்ல. நான் இங்கே வரைக்கும் வந்து இறங்குன்னு தான் சொன்னேன். அத்தை தான் கேட்க மாட்டேன்ட்டாவ. உன் சொல்லு கேட்டுட்டு இங்கே வரைக்கும் வந்திருந்தா பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து வரதை பார்த்தா யாரும் கண்ணு போடுறவன்னு நினச்சிட்டு பயந்துருப்பாவ. யாரும் கண்ணு போட்டிருந்தா கூட திஷ்டி சுற்றி போட்டிருந்தா போயிருந்திருக்கும். ஆனால் இப்போ அவளை ரெண்டு பேரோட வாயில பேயில இவ விழுந்திருக்கா. எப்படி தான் இதுல இருந்து தப்பிக்க போறவனே தெரியல. கவலைப்படாங்க, கண்டிப்பாக நாங்கள் இதுல இருந்து தப்பிச்சு வந்துடுவோம்.